அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? Okay right. நேற்று வரைக்கும் இது வரைக்கும் முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் வரைக்கும் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகம் டேம் ஒன், அதாவது இயல் ஒன்று, இயல் இரண்டு, இயல் மூன்று. அந்த டேம் ஒன்ல இருக்கக்கூடிய மூன்று இயல்களையும் சேர்த்து இருபத்தி ஐந்து கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். இந்த கொஸ்டின்ல ஓல்டு புக்ல இருக்கும் பொழுது நம்ம இது மாதிரி கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் வச்சிருப்போம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இது. ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எதெல்லாம் கொஸ்டினாக கேட்கலாம். ஓகேங்களா? எது எதெல்லாம் எடுத்தால் நம்மளுக்கு கான்ட்ரவர்சி வரும். ஓகேங்களா? ஒரு சில கொஸ்டினுக்கு நம்மளுக்கு ஆன்சர் தெரியாது. புக் பேக் கொஸ்டினுக்கு இல்லை ஒரு கொஸ்டினுக்கு அவங்களா கொஸ்டின் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் தெரியாது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸாக எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரிதல் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகும். ஓகேங்களா? நீங்கள் புரிஞ்சிக்கிற மனப்பான்மையும் கொஞ்சம் அதிகமாகும். ஓகேங்களா? ரைட். லைவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஓகே ரைட், எல்லாருக்கும் கிளியராக இருக்கு. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்விகள் பாருங்க. திருவள்ளுவரின் காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? திருவள்ளுவருடைய காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? முதலாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா கிமு முப்பத்தி ஒண்ணு அப்படின்றது சரியான விடை. இதுல நம்ம ஒண்ணு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏன் கிமு முப்பத்தி ஒண்ணு நாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா அப்ப யாராவது ஒருவர் சொல்லிதான் இந்த கிமு முப்பத்தி ஒண்ணு அப்படின்றத நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை கூட என்ன பண்ணிப்போம், முப்பத்தி ஒண்ணு அப்படின்றத ஆட் பண்ணிப்போம். இதுதான் என்னது, தற்பொழுதைய ஆண்டினுடைய திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்க குரூப் ஃபோர்ல பாஸ் பண்றீங்க, குரூப் டூல பாஸ் பண்றீங்க, உங்களுக்கு போஸ்டிங் வருது அப்படின்னா கூட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருதுன்னா அதுலயும் என்னதான் கொடுத்துருப்பாங்க, திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் சொன்னது யாரு? யாருடைய சொல்லி யார் ஒருவர் சொல்லி இந்த கிமு முப்பத்தி ஒன்னு திருவள்ளுவர் காலம் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா அதற்கான விடை வந்து மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் சொல்லி தான் நம்ம திருவள்ளுவருடைய காலம் கிமு முப்பத்தி ஒண்ணுன்னு வச்சிருக்கோம். ஓகேங்களா? ரைட், பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க இரண்டாவது கேள்வி, சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? Option A is the correct answer. Right. உடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு என்ற குரட்பா தொடரில் பயின்று வந்துள்ள அளபடை என்னன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? இன்னிசை அளபடை அப்படின்றது சரியான விடை. இதுல தெளிவாக ஒண்ணு புரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆ வந்தா என்னது? இசை நிறை அளபடை. ஓகேங்களா? ரைட். இந்த மாதிரி தூ வந்துச்சுன்னா என்னது? இன்னிசை அளபடை. ஈ வந்துச்சுன்னா என்னது? சொல்லிசை அளபடை. இதை மட்டும் நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? இப்ப நாம எப்படி சொல்றோம்? ஆ வந்தா பெயரெச்சம், ஈ வந்தா வினையெச்சம், இல்ல ஊ வந்தா வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஷார்ட்கட் கிரியேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இங்க என்னது? ஆ வந்தா என்னது? இசை நிறை அளபடை. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கணும். ரைட். அடுத்து பாருங்க, உயிரெழுத்துக்கள் இடப்பிறப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டினை வந்து நாமளே ஒரு மூணு டைம் வச்சுட்டோம். ஓகேங்களா? அது ஓல்டு புக்கில் எடுக்கும் பொழுது, எயித் எடுக்கும் பொழுதும், சிக்ஸ்த் எடுக்கும் பொழுதும், செவன்த் எடுக்கும் பொழுதும் இந்த கேள்விகள் அப்படின்றது மறக்காமல் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? ரைட். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸும் கூட. அப்ப நான்காவது கேள்விக்கான சரியான விடை என்னது? உயிரெழுத்துக்களின் இடப்பிறப்பு. சூப்பர். ஓகேங்களா? உயிரெழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்கும் அப்படின்னா கழுத்திலிருந்து பிறக்கும். ஓகேங்களா? இப்ப ஆ ஆ இ ஈ சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது தோன்றக்கூடிய இடம், அதாவது பிறக்கக்கூடிய இடம் எதுவாக தான் இருக்கும்? கழுத்தா தான் இருக்கும். ஓகேங்களா? என்ன சொல்லி பாருங்க. அடுத்து பாருங்க, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நேத்து நம்ம என்ன கேட்டோம்? சிறப்பு பெயர் என்ன அல்லது இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அப்ப இந்த கேள்விக்கான சரியான விடை என்னது? ஐந்தாவது கேள்விக்கு option C is the correct answer. Right. ஆறாவது பாருங்க, இடைனா நடு அன்னத்தை தொடுவதால் தோன்றுவது என்னன்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இடப்பிறப்பு முயற்சி பிறப்பு அப்படின்றது கம்பல்சரி படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இடைனா நடு அன்னத்தை தொடுவதால் தோன்றுவது. ஆறாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். ஓகேங்களா? ஆறாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா இச்சு இஞ்சி அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, அன்னம் என்பது, இதெல்லாம் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அன்னம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? ரைட். ஏழாவது கேள்விக்கான சரியான விடை என்ன? மேல்வாய் பகுதி அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, பாஞ்சாலி சபதத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option D is the correct answer, நானூத்தி பனிரெண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? பாஞ்சாலி சபதத்தை குறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாஞ்சாலி சபதம் எத்தனை பகுதிகளை கொண்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? அதாவது இரண்டு பகுதிகளை கொண்டது. இப்ப நாம எப்படி படிப்போம் இல்லையா, புத்தகத்தை எடுத்தோம்னா வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு, அந்த மாதிரி பாஞ்சாலி சபதம் இரண்டு பகுதிகளை கொண்டது அப்படின்றது தெளிவுபட்டிருக்கணும். அடுத்து பாருங்க, ஒன்பது மற்றும் பத்தாவது ராசகோபாலன் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராசகோபாலன் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சுரதா அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? சுரதா அதனுடைய அப்ரிவேஷன் என்னது? சுப்புரத்தின தாசன் அப்படின்றது சரியான விடை. பத்தாவது கேள்விகள் பாருங்க, பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்ன பாடியவர் யாருன்னு கேட்கிறாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் அப்படின்றது சரியான விடை. நாமக்கல் கவிஞர் எந்த ஊரு அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா மோகனூர். ஆக்சுவலா இவர் சேலம் மாவட்டம் தான். இவர் பிறக்கும் பொழுது சேலமும் நாமக்கல்லும் ஒரே மாவட்டமாகத்தான் இருந்தது. அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர் அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. அதுக்கப்புறம் பிறந்ததற்கு அப்புறம் சேலம் மாவட்டத்திலிருந்து நாமக்கல் அப்படின்ற மாவட்டம் தனியாக பிறந்ததுனால நாமக்கல் கவிஞர் அப்படின்றது வந்துருச்சு. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கண்ணதாசனின் பெற்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? கண்ணதாசனின் பெற்றோர்.
சூப்பர். ஓகேங்களா? முருகன் சுப்பிரமணி கரெக்டாக சொல்லியிருக்கீங்க சார். ஓகேங்களா? ஷாம்லா கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. பதினோராவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் சி சாத்தப்பன் விசாலாட்சி என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க பனிரெண்டாவது கேள்வி. யாருடைய பாடல்களில் வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் இடையிடையே கலந்து வருகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? யாருடைய பாடல்களில் வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் இடையிடையே கலந்து வருகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டாவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? எல்லாரும் தப்பா தான் சொல்லியிருக்கீங்க. யாருடைய பாடல்களில் வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் இடையிடையே கலந்து வருகின்றன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா பனிரெண்டாவது கேள்விக்கு வந்து option A is the correct answer, Suratha என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ். இந்த கொஸ்டின் கொஞ்சம் கான்ட்ரவர்சி கொஸ்டின் தான். இதை எதனால ரெண்டு ஆப்ஷனே பொருந்துற மாதிரி வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஃப்ரிட்ஜ் என்பதற்கான தமிழ் சொல் அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வச்சிருக்கோம். ஓகேங்களா? பதிமூணாவது கேள்விக்கு என்ன பதில்? இதுல ஓல்டு புக்ல பாத்தீங்கன்னா குளிர்பதன பெட்டின்னு கொடுத்துருப்பாங்க. நியூ புக்ல பாத்தீங்கன்னா குளிரூட்டும் பெட்டின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டுமே ஃப்ரிட்ஜுக்கான தமிழ் சொல் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் ஆப்ஷன் ஏ அண்ட் பி ரெண்டு கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ரெண்டுல ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, இரண்டையுமே கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? குளிரூட்டும் பதினான்கு மற்றும் பதினைந்து. கம்பர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பதினான்காவது கேள்விக்கு என்ன பதில்? பதினான்கு மற்றும் பதினைந்து. சூப்பர். கம்பர் பிறந்த ஊர் என்னது? தேரெழுந்தூர் அப்படின்றது சரியான விடை. பதினைந்தாவது கேள்வி கொஞ்சம் கூற்று காரணம் தான். இந்த கூற்றுகளை கொஞ்சம் தெளிவாக படிச்சு அந்த இலக்கணத்தை உள்வாங்கி படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ரைட்.
பதினைந்தாவது கேள்விக்கு என்னது? பதினைந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? சாம்லா மேடம் பி வராதுங்க. ஓகேங்களா? C is the correct answer. ஓகேங்களா? ரைட். இன்னிசை அளபடை மூவசை சீர்களாக வரும் அப்படின்றது சரியான விடை. இந்த பெயர்ச்சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருளில், அப்ப பெயர்ச்சொல் அப்படின்னு வந்துருது. ஓகேங்களா? அப்ப பெயர்ச்சொல் அளபெடுத்து வினையெச்ச அப்படின்ற பொருள் வந்துச்சுன்னா அப்ப கண்டிப்பா என்னதான் இருக்கும்? சொல்லிசை அளபடையாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? அங்கதான் பெயர் சொல்லுன்னே கொடுத்துட்டாங்களே, அப்ப சொல்லுன்னு வந்தா சொல்லுன்னு தானே முடியும். அப்ப சொல்லிசை அளபடை அப்படின்றது சரியான விடை. இதுல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா பி தான் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த உயிரெழுத்துக்கள் பதினெட்டும் அப்படின்னு கொடுத்தாவே நீங்க ஈஸியா போட்டுருவீங்க. ஆனா அந்த பி ஆப்ஷனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிஏ போடுவீங்க. ஓகேங்களா? அப்ப C is the correct answer. ஓகேங்களா? ரைட். ஸ்மார்ட் ஃபேஸ் கரெக்ட் தான், ஸ்மார்ட்டா தான் இருக்கீங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, உயிரிழபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஓகேங்களா? பேசிக்கான கொஸ்டின் தான், நான் தப்பு பண்ணிடுவோம். ஓகேங்களா? டக்குன்னு தெரியாது. ஓகேங்களா? ரைட். உயிரிழபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்கறாங்க. பதினைந்தாவது கேள்விக்கு கரெக்டா சொல்லி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா செல்வா செல்வராணி. ஓகேங்களா? அப்புறம் வான்மதி கே கே எஸ், இவங்க மட்டும் தான் கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அப்புறம் வேணிஸ்ரீ. ஓகே, உயிரிழப்படை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? சூப்பர். ஓகேங்களா? பதினேழாவது கேள்விக்கு சரியான விடைனா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க பதினேழாவது கேள்வி, உலகம் யாவையும் தாமுலக வாக்களும் என்ற கம்பராமாயண பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள காண்டம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பதினேழாவது கேள்வி. பதினேழாவது கேள்விக்கு என்ன பதில்? Option A is the correct answer. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பாடல் வரிகள் கொடுத்து என்ன படிக்கணும், என்ன காண்டம்னு கொடுத்துருக்காங்க அல்லது வந்து என்ன காதைன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கம்பல்சரி படிச்சு வச்சுக்கோங்க. அவங்க டஃப் பண்ணணும்னா ஒரு பாடல் வரியை கொடுத்துட்டு அது என்ன நூல்னு கேட்காம என்ன காண்டம் என்ன காதை அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, பதினெட்டு பத்தொன்பது இருபது சரியாக பொருந்தாத இணை எது? ஓகேங்களா? சரியாகன்னு படிச்சோடனே நம்ம என்ன பண்ணிடுவோம்? சரியாக பொருந்திருக்கக்கூடிய இணையை போட்டுருவோம். ஓகேங்களா? அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ரைட். இதெல்லாம் எப்போ சார் வரும் அப்படின்னா நிறைய டெஸ்டஸ் வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? எந்த இன்ஸ்டியூட்டோட கொஸ்டின்ஸ் கிடைச்சாலும் தயவு செய்து போட்டு பாருங்க. ஓகேங்களா? போட்டு பார்த்து உங்களை நீங்களே மெருகேற்றிக்கணும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல கம்மி மார்க் வந்தால் தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியல, படிக்கல, கம்மியாக தான் படிச்சிருக்கோம், மார்க் கம்மியாக தான் வரும். நீங்க படிக்க படிக்க டெஸ்ட் போட போட தான் உங்களுக்கு மார்க் அதிகமாகும் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நல்லா படிச்சிருப்பீங்க, மார்க் கம்மியாக வரும். ஏன் கம்மியாக வரும்? நீங்க சரியா படிச்சிருக்க மாட்டீங்க, இல்லை தப்பா கேள்வி புரிஞ்சிருப்பீங்க. அந்த ஒரு நோக்கத்திற்காக மட்டும்தான் மார்க் கம்மியாக வருமே தவிர நீங்க ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண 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 உங்களுடைய மார்க் அப்படின்றது பூஸ்டப் ஆகிட்டே போகும். ரைட். பதினெட்டாவது கேள்விக்கு என்ன பதில்? ரைட், கூல் ட்ரிங்க்ஸ் குளிர் நீர் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, தமிழ்நாடக கலைக்கு ஒரு பெர்னாட்சா என பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை என்னது? தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னாட்சா என பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி. பத்தொன்பதாவது கேள்விக்கு எல்லாம் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. Option A is the correct answer. ஓகேங்களா? ரைட். கல்கி. இறைவனின் தொழில்களாக கம்பர் குறிப்பிடுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபதாவது கேள்வி. ஜீரோ ஜீரோ ஹல்கே ஜென்னா கரெக்டா சொல்லியிருக்கீங்க மேடம். ஓகேங்களா? இறைவனின் தொழில்களாக கம்பர் குறிப்பிடுவது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவாக்கல், நிலைபெறுத்தல், நீக்கல், இந்த அழகிலா அன்னவர் கேசவங்களே அப்படின்னு எல்லாம் வரும். ஓகேங்களா? நீங்களா அழகிலா விளையாட்டை உடைய அன்னவர் கேசரன் நாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் பாடியிருப்பார். ஓகேங்களா? ரைட். அப்ப என்னதான் அர்த்தம்? மேற்கண்ட அனைத்தும் அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர், முதன் முதலில் குறிப்பிட்டவர் அப்படின்னா அதுக்கு வேற ஆன்சர். ஓகேங்களா? பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் அப்படின்னா வேற ஆன்சர். ஓகேங்களா? ரைட். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ரைட். திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யாரு? கால்டுவெல் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். நம்ம பழைய ஓல்டு புக் டெஸ்ட் வைக்கும் பொழுது சிக்ஸ்த்லேயே செவன்த்லேயே டெஸ்ட் வைக்கும் பொழுது கால்டுவெல் எந்த ஊரில் பிறந்தார், எந்த ஊரில் மறைந்தார், அவர் மறைந்த ஆண்டு எல்லாமே கொஸ்டினா வச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இருபத்தி இரண்டு ஒற்றளபடியில் அளவெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? எதுக்கு இந்த கான்ட்ரவர்சியான கொஸ்டின் எல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது என்பதற்காக. ஓகேங்களா? இதுல பாருங்க, பத்து பதினெட்டு எட்டு பனிரெண்டுன்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும்? பத்து அப்படின்றது தான் போடணும். ஓகேங்களா? இதே ஆப்ஷன் இப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பதினொன்னு எட்டு பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினொன்னு அப்படின்றதான் நம்ம போடணும். ஓகேங்களா? ரைட். அப்ப இந்த இதை நீங்க மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? பதினொன்னு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எப்போ கொடுக்கணும்? பத்து அப்படின்றது கொடுத்துருக்கணும். ஓகேங்களா? ரைட். இந்த இடத்துல ஒற்றளபடி அப்படின்னும் பொழுது அவங்க பத்து மெய்யெழுத்துக்களையும் சேர்த்து பிளஸ் வந்து அக்கையும் சேர்த்திருப்பாங்க. இதையும் மெய்யெழுத்து கணக்குல தான் சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப பதினொன்னு போட்டாலும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? பத்தும் சரிதான், பதினொன்றும் சரிதான். இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆப்ஷன்ல பத்து என்பது சரியான விடை. ரைட், ஷாம்லா கரெக்ட் தான் மேடம். ஓகேங்களா? இந்த மாதிரி கான்ட்ரவர்சி கொஸ்டின் ஒரு நாலு வைக்கணும்ன்றதுக்காக வச்சது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க சார், இந்த மாதிரி கேள்விகள் படிக்கணுமா? இதெல்லாம் இது வரைக்கும் கேட்டதையே இல்லையே. கீழ்கண்ட ஆங்கில பழமொழிக்கு இடையான தமிழ் பழமொழி கண்டறிக, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஓகேங்களா? இந்த டவுட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எலிஜிபிலிட்டி கொஸ்டின்ஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பழமொழியை கொடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஸ்டினை கேட்டிருக்காங்க. இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நாமளும் என்ன பண்ணணும், இந்த பழமொழி சார்ந்த ஒரு கேள்விகளை படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அப்ப நைன்த்து புத்தகம் டென்த்து புத்தகம், அதாவது நைன்த்து ஓல்டு டென்த் ஓல்டு, இந்த ரெண்டு புத்தகத்துல மட்டும்தான் இந்த மாதிரி பழமொழிகள் கொடுத்து ஆங்கில பழமொழிகள் கொடுத்து அதற்கான தமிழ் பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வரக்கூடிய குரூப் டூல கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரைட். அப்ப இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்றது சரியான விடை. வெப்பன் அப்படின்னு வருது இல்லையா, வெப்பன்னாவே என்னதான், ஆயுதம் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கம்பரை ஆதரித்த வள்ளல். ஆதரித்த வள்ளல் அப்படின்னு கேட்கலாம், இல்லைன்னா கம்பரை புரந்த வள்ளல் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். இதற்கான சரியான விடை என்னது? இருபத்தி நான்காவது கேள்வி ஆப்ஷன் ஏ சடையப்ப வள்ளல் அப்படின்றது சரியான விடை. ரைட். ஒற்றளபடியில் அளபெடுக்காத மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்க. அங்க எத்தனை எழுத்துக்கள் அளபெடுக்கும்னு கேட்டாங்க. ஓகேங்களா? இங்க எத்தனை கேட்கறாங்க? அளபெடுக்காத மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கறாங்க. ஓகேங்களா? ரெண்டுக்கும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது, கொஸ்டினை தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ரைட். நான் இங்க வந்து உங்களுக்கு கொஸ்டினை படிச்சு காமிச்சு டெஸ்ட் வைக்கிறதுனால நீங்க மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து அதுல இருந்து மிஸ்டேக் பண்றதுல இருந்து உங்களை நீங்களே தவிர்த்துப்பீங்க. ஓகேங்களா? அது நீங்களா படிக்கும் பொழுது என்ன ஆகும், கொஞ்சம் தப்பாகும். ஓகேங்களா? அதனால தான் நான் படிச்சு காமிச்சு டெஸ்ட் போட வைக்கிறேன். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நீங்களே என்ன பண்ணணும், ஒரு கொஸ்டினை இந்த லைன்ல இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இந்த டாட் லாஸ்ட்ல வச்சிருப்பாங்க இல்லையா, அது வரைக்கும் கம்பல்சரி படிச்சுட்டு தான் நீங்க ஆன்சரே பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னது? எட்டு. ஓகேங்களா? கரெக்டாக தான் சார் சொல்லிங்க. ஜீரோ, செல்வராணி, ஹல்கே ஜென்னா, சுப்பிரமணியன், பிரபா, மீரா, வேணிஸ்ரீ, ஷாம்லா, முருகேசன், தீபிகா, நந்தினி எல்லாருமே கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கான சரியான விடை என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா? ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன டவுட் வருதுன்னு அப்படின்னா, பாடல் வரியை எது எதெல்லாம் படிக்கணும் எது எதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்றது தெரியுறதில்லை. ஓகேங்களா? இப்போ எந்தெந்த பாடல் வரியெல்லாம் நம்ம அட்லீஸ்ட் இது இந்த பாடல் வரி கொடுத்தாங்க அப்படின்னா இது இந்த நூல் அப்படின்னு கம்பல்சரி தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் என்ன பாடல் வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல் வரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார் குறியிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அந்த ஸ்டார் குறியிடப்பட்ட வரியில நீங்க என்ன பண்ணணும், மேலோட்டமாக படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த இந்த பாடல் வரி கொடுத்தாங்கன்னா இது அகநானூறு, இது புறநானூறு, இது நற்றிணை, குறுந்தொகை, கம்பராமாயணம், திருவிளையாடல் புராணம், சீரா புராணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால எளிமையாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே இப்ப இருக்கக்கூடிய ரீசெண்ட் ஸ்டாண்டர்ட்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு அதனுடைய அடுத்த வரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நான் இது எந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்ப நீங்க குறுந்தொகை பாடல் வரி படிச்சீங்கன்னா அதுல ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பழியது கெளியது நரியது முதல்வின் நீயறியும் பூவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி கொடுத்திருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் கொடுத்துட்டு மூணாவது வரி என்னன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இவங்க இந்த கொஸ்டினை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிள் நம்ம அப்ரோச் பண்ணும் பொழுது அவங்க பாக்ஸ் போட்டு அந்த பாடல் வரியை கொடுத்திருக்காங்க. அதாவது ஓல்டு புக்ல கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு ஒரு பாடல் வரி நம்ம நியூ புக்ல எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டா கொடுத்துருக்காங்க. அது எங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பதாம் வகுப்போ பத்தாம் வகுப்போ சரியா தெரியல, ஒன்பதாம் வகுப்பு தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஒரு பாடல் வரி என்னன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாக்ஸ் போட்டு அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுக்கேல் மண்ணுயிர்க்கெல்லாம் அப்படின்ற ஒரு பாடல் வரி. ஓகேங்களா? மணிமேகலை அப்படின்ற ஒரு பாடல் வரியிலிருந்து கொடுத்திருப்பாங்க. அப்ப என்ன பண்ணணும், அந்த பாடல் வரியை நாம என்ன பண்ணிக்கணும், மறவாது படிச்சுக்கணும். ஓகேங்களா? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுக்கேல் மண்ணுயிர்க்கெல்லாம் அந்த பாடல் வரியை நாலு லைன் கொடுத்திருப்பாங்க. அந்த நாலு லைனையும் கம்பல்சரி படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேபி குரூப் டூல ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்துட்டு இரண்டாவது லைன் என்ன, அல்லது முதல் இரண்டு வரிகளை கொடுத்துட்டு என்ற பாடலின் அடுத்த வரியை நிறைவு செய்க அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? சரி, okay, thank you thank you all. நாளை சந்திப்போம். நாளை வந்து ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து டேர்ம் டூ, அதாவது இரண்டாவது பருவத்திலிருந்து இருபத்தைந்து கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். அனைவருக்கும் நன்றி. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். என்னுடைய நேம் திவாகரன். அனைவருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம். அதே மாதிரி இந்த தேர்வுல நீங்க எத்தனை மதிப்பெண், இருபத்தைந்துக்கு எத்தனை மதிப்பெண் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எங்களை பத்தி வேற ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வேலிடான கமெண்ட்ஸ்க்கு நாங்கள் ரிப்ளையும் பண்ணுவோம், அதற்கான ஸ்டெப்பும் எடுப்போம். ஓகேங்களா? Thank you thank you all.